நான் குஜராத்தி ஒரு ஃபோன் பண்ணேன் ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் இங்கே இல்லை. அவர் சொன்னார், நான் சொன்னது தான், நீங்கள் யாரோ வேணா ஆண்டகனிஸ்ட்டை போடுங்க அப்படின்னு. இதான் சார் நடந்தது. அதுக்கப்புறம் டேனியல் பாலாஜி இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்த பிறகு அதுதான் சார்.
பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த மேடை வந்து அப்படிப்பட்ட மேடை.
இல்லை,
உண்மையா உழைக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டுது.
அதுதான் சார், அதுதான் பதில் சொல்கிறேன். நம்ம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோமா பதினாறு
எல்லாமே இருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் ஸ்டாலின் அவங்க இருப்பாங்க.
சார். தானியாவை காட்டும் போது கலைஞர் எல்லா தலைவர்களும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது காரணம் என்னன்னா, மூணு பேருமே அதுவும் ரிவீல்
ஐடியா வந்தது எங்கேயாவது நிஜ பாதிப்பா படிச்சீங்களா? எப்படி இந்த கரு உருவாச்சு?
இல்லை சார். ஆக்சுவலாக ரெகுலர் சினிமா பண்ணுறதுக்கு எனக்கு ஐடியாவே இல்லை சார். அதே மாதிரி என்னோட சினிமா இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் கிரைசிஸ் சொல்லுவோம். நம்மளுக்கே பாடியில் இருக்க ஸ்பேர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா த்ரீ மந்த்ஸ்க்குள்ளவே எல்லாமே டேமேஜ் ஆகிடும். அதை சரி பண்ணலன்னா அதுக்கப்புறம் அது மூளையை பாதிக்கும். மூளையை போதே நான் ஜெயலலிதா அம்மாவை வந்து சைடில் வச்சுட்டேன் சார். அவ நம்ம ஜெயலலிதா அம்மாவோட அவங்கள இன்ஸ்பயர் பண்ணாமல் யாருமே இருக்க.
படம் நல்ல மேக்கிங்கில் இருக்குது சார், பாராட்டுக்கள்.
ஓகே சார்.
ஆனால் சவுண்டு மிக்சிங் வந்து ரொம்ப ஹை லெவலில் வச்சுருக்கீங்க. சில இடங்களில் ரொம்ப வசனமே கேட்கல, எங்களுக்கு கேட்கல. ஏன் அப்படி வச்சுருக்கீங்க?
சார் இல்லை சார், இது உங்களுக்காக இப்போ அவசர அவசரமாக ஒரு அவுட்புட் எடுத்து பண்ணது சார். நாளைக்கு ஃபைனல் அவுட்டில் வேறு மாதிரி இருக்கும் சார். இல்லை sir, hundred percent sir.
Sir director sir, படம் நல்லா இருக்குது. ஆனால் Climax இவ்வளோ கொலை பண்ணுறவன் அப்படி பார்த்தா திருந்திடுவானா?
Thank you sir.
அதை வெட்டு குத்துலாம் பண்ணுறவன். ஏன்னா ஒரு மகப்பேறு மருத்துவமனையில் போய் பிரசவத்தை காட்டினா திருந்த வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் பிறக்குது குழந்தைங்க, நீ வந்து இப்படி பண்ணுறியே அப்படின்னா அதில் திருந்த வாய்ப்பு. அவனே வெட்டுறான் குத்துறான், அவன்கிட்ட வெட்டுறதை காட்டினா இப்படி திருந்துவானா? அதுதான் என்னோட அருமையாக இருக்குது படம்.
Okay
climax மட்டும்.
சார், ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் சொல்லிக்கிறேன். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் சார். இந்த கிளைமேக்ஸ் பற்றி மட்டும் இப்போ ரிவீல் பண்ண வேண்டாம். ஆ அதுதான் அதுதான். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் பேர் sir? R S Karthik sir. Ah viral Karthik sir. என்னோட நண்பர் கார்த்திக் சார். ஓகே. இப்போ சார், இப்போ கார்த்திக் சார், இப்போ நான் உங்ககிட்ட ஒரு இருபது லட்ச ரூபா காசு கொடுக்குறேன். பக்கத்தில் இருக்கிற மட்டை பண்ண சொல்கிறேன். ம் அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த காசு வேணுன்றதுக்காக உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், பண்ணிடுவீங்க. இப்போ காசே கொடுக்கல, இப்போ வந்து அவர் மேலே பழி வாங்குற இதில் மட்டை பண்ணுறீங்க. இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கும். ஒரு கொலை நடக்குது, ஒரு கொலைகாரனாக இருந்தால் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிப்பான், பணம் வாங்கிட்டு இவங்க மட்டை பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போது அவனுக்கு பயமே வராதுன்னு அர்த்தமே கிடையாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதான் டிஃப்ரென்ஸ்.
சார், நான் தமிழன்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அருமையான தமிழ் படம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
டேனியல் பாலாஜி சாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா அவர் இறந்து போனால் கூட எங்களுக்கு வந்து அவர் இறந்து போகிற மாதிரி தெரியல. அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு சீன்லையும் கடைசி வரைக்கும் அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார். எனக்கு தயவு செய்து இதுக்கப்புறம் கேள்வி கேட்குறவங்க டேனியல் பாலாஜினா இறந்து போயிட்டார் சொல்லாதீங்க. எனக்கு அது ரொம்ப ஊண்டாவே இருக்கும் எனக்கு. டேனியல் பாலாஜினா எனக்கு பயங்கரமான லைஃப் கொடுத்துருக்கு. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு வேற ஒரு ஆன்டகனிஸ்ட் நடிக்கிறதா இருந்தது. அது அந்த ஆன்டகனிஸ்டுக்காக ப்ரொடியூசர்ஸும் கமிட் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக அந்த ஆன்டகனிஸ்ட் வந்து என்னென்னா அவரோட டிமாண்ட்ஸ் அதிகமாக இருந்தது. அதையும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க ப்ரொடியூசர்ஸ். ஃபைனலாக நான் தான் மியூசிக் போடுவேன்னு அப்படி சொன்னார். அப்போது நீங்களே டைரக்ட் பண்ணீங்க சார், வணக்கம் சார் சொல்லிட்டு அவர் விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அட்டுல் சார் கிட்ட சொல்லிட்டேன், சார் நீங்கள் ஒன்று உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒரு சாய்ஸு நீங்கள் அவர் சொல்கிறத கேளுங்க, இல்லை இந்த ஸ்கிரிப்ட் ஓகே அப்படின்னா என்னை நம்பர் தந்தால் நான் சொல்கிற ஒரு ஆன்டகனிஸ்ட்டாக போடுங்க அப்படி சொன்னேன். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் நான் வந்து thanks சொல்லணும். அன்னைக்கு நைட்டு ட்ரீமில் அது என்ன சொல்கிறதுனா, கடவுள் எனக்கு நான் ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவன். கத்தி எடுத்துட்டு டேனியல் பாலாஜி ட்ரீமில் வந்தார். காலையில் ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு அவர் கால் பண்ணேன். கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி அசிஸ்டன்ட் சார் நான் அப்படி சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, சரி இப்போ எங்கே இருக்க ஜெபி அப்படி சொன்னாங்க. நான் அண்ணா நகர் சொன்னேன். அவர் சொன்னார், நான் ஆவடியில் கோயிலில் இருக்கேன். காலைல ஃபைவ் ஓ கிளாக் மீட் பண்ணி நான் கோயிலில் தான் அவருக்கு ஸ்கிரிப்ட் சொன்னேன். சொல்லி முடிச்சதும் அவர் சொன்னார், நான் தான்ப்பா அர்னால்டு அப்படின்னாரு. அதானே அப்படின்னாரு. ஆமாம் நான் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கமிட் ஆகிட்டோம். அங்கேருந்து நான் குஜராத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணேன் ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் இங்கே இல்லை. அவர் சொன்னார், நான் சொன்னது தான், நீ யாரோ வேணா ஆன்டகனிஸ்ட்டாக போடுங்க அப்படின்னாரு. இதான் சார் நடந்தது. அதுக்கப்புறம் டேனியல் பாலாஜி இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வந்த பிறகு சார், ஆக்சுவலாக நம்ம வந்து தலை சிறந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவோம் சார். அதாவது ஆக்டிங்கில் வந்து நம்ம கமல் சாரை புகழுவோம், சிவாஜி சாரை புகழுவோம், அவங்கெல்லாம் சரித்திரம் படைச்சவங்க சார். ரஜினி சார் சொல்லுவோம், எல்லாமே அவங்களுக்கு நிகரான ஒரு தான் சார் டேனியல் பாலாஜி. இன்னைக்கு கேஜிஎஃப் படத்தில் டேனியல் பாலாஜி அண்ணன் ஆன்டகனிஸ்டாக நீங்கள் நம்ம நினச்சி பார்த்தோம்னு வச்சுங்களேன், கேஜிஎஃப் படம் இன்னும் ஒரு இரநூறு நாள் எக்ஸ்ட்ராவே ஓடி இருக்கும் சார். அந்த மாதிரி பர்ஃபார்மர் சார். அதனால் இந்த படத்தில் அவருக்கு மறுபடியும் இந்த படத்தை நம்ம பார்த்துட்டு எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் நேற்று கூட இந்த படத்தை ஃபைன் டியூன் பண்ணேன். ஃபைன் டியூன் பண்ணும்போது டேய் அடுத்த ஸ்கிரிப்டில் டேனியல் பாலாஜி எப்படி பண்ண போகிறாரு தெரியல, இந்த மாதிரி தான் இருக்கும் எனக்கும் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே. அவர் இல்லை அப்படின்றதே எங்களால் ஏற்றுக்க முடியல. தயவுசெய்து அது மட்டும் அவர் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. Thank you sir.
J D sir, நீங்களே இந்த படம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ உங்கள் படத்தில் நல்லா நடிக்கக்கூடியவர்கள் கூட இந்த மேடை கிடைக்கணுமே அப்படின்னு ஒரு அங்கீகாரத்துக்கு ஏங்கக்கூடியவர்கள் இருக்காங்க.
ஆமாம்,
இந்த படத்தில் சமூக ஆர்வலராக நடித்தவரை ஏன் பின்னாடி உட்கார வச்சிருக்கீங்க? நான் கூட போய் கேட்டேன் என்னன்னு, ஏன் அவர் மேலே உட்கார வச்சிருக்கீங்க?
இங்கே ஜாக் வந்திருக்கானே எனக்கு தெரியாது சார். ஃபஸ்ட்டு விஷயம்,
அவர் மேடைக்கு கூட வர வைக்கலாம்ல நீங்கள்?
தயவுசெய்து சார் வரலாம் சார். எங்கே ஜாக் வா.
ஒரே ஒரு கார்த்தி சேர் போட்டு சேர் போட்டு சார். அதுக்கப்புறம் உங்கள் கேள்விக்கு இன்னொரு பதில் சொல்லிடுறேன் சார். இந்த படத்தில் இந்த படத்தில் ரெக்கமெண்டேஷனில் யாருமே நடிக்கல சார். எல்லாருமே சினிமாக்கு பதினஞ்சு இருபது வருஷமாக கஷ்டப்பட்டவங்க, வாய்ப்பு தேடி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் சான்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகே.
இல்லை, நல்லா நடிச்சிருக்காங்க.
ம்
அதனால தான் பின்னாடி இருந்தாங்க. வெளியும் பார்த்தேன், ஏன் வரமாட்டீங்கன்னு. இல்லை சார் அப்படின்னாங்க. உள்ளே வாங்க, நல்லா நடிச்சிங்க, நல்லா இருக்கு படம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இல்லை சார், அது எப்போ
ஆனால் கடைசி வரையும் நீங்கள் கூப்பிடுவீங்க, யாராவது கூப்பிடுவீங்கன்னு நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த மேடை வந்து அப்படிப்பட்ட மேடை, உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டுது.
அதுதான் சார். இல்லை அதுதான் சார், அதுதான் பதில் சொல்கிறேன். நம்ம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோமா, பதினாலு வருஷமாக நானும் இங்கே தான் இருந்தேன்னு சொல்லியிருந்தேன் பூஜையில் ஆக்சுவலாக. அதே மாதிரி தான் ஜாக்கும் அப்படியே வெளியிலேயே இருந்தாரா. இப்போ அந்த ரெகக்னேஷன் கிடைக்கும்போது கூட அது ஏற்றுக்கிறதுக்கு முடியல எங்களால். நம்ம இன்னும் அதே ஐடியாலி தான் இருக்கும் மேபி. ஜாக் ஆக்சுவலாக ஃபஸ்ட் டே என் ஆஃபீஸ் வந்தாங்க. பயங்கரமாக மிமிக்ரிலாம் பண்ணுவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றிலாம் ஸ்டாலின் சார் பேசுகிறாரா ஜாக் பேசுகிறாரான்னு தெரியாது, அப்படி தான் அட்ராக்ட் பண்ணாங்க. நான் ஜாக் கிட்ட சொன்னேன், ராஜா உன்னோட ஹீரோயின் யார் தெரியுமா அப்படின்னு. ஜாக்கு ஷாக் ஆகிட்டார், தானியா ரவிச்சந்திரன் அப்படின்னு. தானியா மேடம் என்கிட்ட கேட்டாங்க, யார் சமூக ஆர்வலர் அப்படின்னாங்க. அப்போது நான் சொன்னேன் ஜாக்குன்னு நடிக்கிறாங்க அப்படின்னு. அப்படியே காம்பினேஷன் ஷார்ட்ஸ் இருக்கு அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தானியா ரவிச்சந்திரனுக்கு பேரே ஜாக்குன்ற மாதிரி தான் இருக்கும் படத்தில். ஒன் சைட் லவ்.
அதே போல் படத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இப்போ நடக்கிற நிகழ்வு மாதிரி காமிச்சிருப்பீங்க, இப்போ இருக்க சிஎம் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க.
ஆமாம் சார், டெஃபினட்டாக சார், டெஃபினட்டாக சார்.
அது எந்த ஆனஸ்டில் வச்சிங்க? சரி ஓகே இவரை வைக்கலாம், எந்த இதுவும் வராது. ஏன்னா அவங்கள தானியாவை காமிக்கும் போது கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அதுக்கு கீழே எல்லாருமே இருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் ஸ்டாலின் அவங்க இருப்பாங்க.
சார் தானியாவை காட்டும்போது கலைஞர் எல்லா தலைவர்களும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது காரணம் என்னென்னா, மூணு பேருமே அதுவும் ரிவீல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கைடாக எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு வேற என்ன சார் இருக்குது, கைடன்ஸாக யார் யார் வேணுமோ அவங்கள எடுத்துப்பாங்க. அதனால தான் அவங்களோட பிக்சர்ஸ் எல்லாம் இருக்கும். இல்லை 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 சார், ஆக்சுவலாக ஏன்னா லைவாக இருக்கணும்ல சார் ஒரு படம். லைவாக இருக்கும்போது ஆக்சுவலாக thanks to censor team also sir இந்த இடத்துல.
சார், நீங்கள் Mysskin சாரோட அசிஸ்டண்ட்டுன்னு தெரியும்.
ம் சொல்லுங்கள் சார்.
ஆனால் ஏன் அதே மேக்கிங் மாதிரியே இருக்குது? ஃபஸ்ட்டு கால் ஷாட் வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எப்பவுமே வந்து அந்த மாச்சரி ஷாட்லாம் வச்சிருவார். ஸோ அவர் கூட இருந்ததுனால அப்படியே எல்லாருக்குமே வந்து அந்த டீமுக்கே வந்து அந்த செட் ஆகிடுதா?
இல்லை சார், நான் Mysskin சாரோட லாஸ்ட் நைன் மந்த்ஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தான் ஒர்க் பண்ணேன் ரொம்ப சின்சியராக.
இது Mysskin சார் கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்னா அது ஒரு பத்து சதவீதம் இருக்கும். மீதி தொண்ணூறு சதவீதம் க டக்கேஷா கிட்டானோ கிட்டேருந்து வந்திருக்கு சார்.
சார், not வந்து ரொம்ப பெக்யூலராக இருக்குது. மார்ச்சுரி, டாக்டரு, போலீஸ் எல்லாருமே வித்தியாசமாக காமிச்சிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது?
ஓகே சார்.
எங்கேயாவது நிஜ பாதிப்பாக படிச்சீங்களா? எப்படி இந்த கரு உருவானது?
இல்லை சார், ஆக்சுவலாக ரெகுலர் சினிமா பண்ணுறதுக்கு எனக்கு ஐடியாவே இல்லை சார். அதே மாதிரி என்னோட சினிமா இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் உங்களோட ஆதரவோட தொடர்ந்தா கூட, இப்போ நம்மெல்லாம் இந்த சீட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கோம், ரைட் சார்? நம்மளை எந்த வகையிலையுமே யாருமே பிரிக்கிற மாதிரி படங்கள், அதாவது ஜாதி சம்பந்தமாகவோ ஏதாவது அப்படி அந்த மாதிரி கான்செப்டில் நான் என்றைக்குமே படம் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு விஷயம், வெறும் குட்னஸ் அண்ட் பேட்னஸ் பற்றி மட்டும்தான் சார் படம் பண்ணுவேன்.
சார் எந்த ஒரு சார் இங்கே சார்.
பிபி ஒன் எயிட்டினா இப்போ நார்மலாக பிபி வந்து எயிட்டி டு ஒன் டுவெண்ட்டி இருக்கும். Eighty it's a normal level, one twenty it's a high level, one forty is a hypertension level. Hypertension increase ஆகும்போது என்ன ஆகும்னா இமீடியட்டாக கோவம் வரும், ஆங்ஸைட்டி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஹார்ட் டிசீசஸ்லாம் வரும். பிபி ஒன் எயிட்டி போயிடுச்சுன்னா ஹைப்பர் டென்ஷன் கிரைசிஸ் சொல்லுவாங்க. நம்மளுக்கே பாடியில் இருக்க ஸ்பேர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா த்ரீ மந்த்ஸ்க்குள்ளவே எல்லாமே டேமேஜ் ஆகிடும். அது சரி பண்ணலன்னா அதுக்கப்புறம் அது மூளையை பாதிக்கும். மூளையை பாதிச்சதுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுதான் இப்போ இந்த படத்தில் அர்னால்ட் நடிச்சிருப்பார். அந்த மாதிரி சில சீன் இன்டர்வல் பிளாக் அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை ஹேண்டில் பண்ணுறது தான் புத்திசமாக இன்னொருத்தவங்க நடிச்சிருப்பாங்க.
ஜேபி ப்ரோ இங்கே சார், இது லெஃப்ட்.
ம் இல்லை சார், பிபி இல்லை சார். ஆக்சுவலாக என்னென்னா முதல் படமே மார்ச்சரின்னு வச்சா பிளட் ப்ரெஷர்னால நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் பாதி பேர் இருக்கோம். ஆமாம், அதனால காமனாக இருக்கணும்னு வச்சேன் சார்.
ஜேபி ப்ரோ இங்கே. ஆக்சுவலாக எல்லாருமே திரையில் வந்து என்னோட முகம் வராதா அப்படிங்கிற மாதிரி தான் ஏங்குறாங்க நடிகர்களே எல்லாமே சார். நீங்கள் இந்த படத்தில் சில கேரக்டரில் பார்த்தீங்கன்னா முகத்தை காட்டாமல் வெறும் முதுகை மட்டுமே காட்டியிருக்கீங்க, என்ன விஷயம்?
சார் அது காரணம் இருக்குது சார். அந்த ஒரே ஒரு லேடிக்கு அவங்க மிஸ்ஸஸாக வருவாங்க, இன்னொருத்தரோட மிஸ்ஸஸ்.
ஆமாம்.
அவங்களுக்கு மட்டும் ஏன் முகத்தை காட்டலன்னா அந்த தாய் வந்து கண்ணுக்குட்டி விட்டுட்டு வந்துடுச்சு மனப்பிறவுல. சார் புரியுதுங்களா? அந்த தாய் வந்து மனப்பிறவுல கண்ணுக்குட்டி விட்டு வந்துடுச்சு. இப்போ அது மறுபடியும் கண்ணுக்குட்டிக்கிட்டே போகணும்னு ஆசைப்படுது. இப்போ ரோட்ல யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுங்க, அந்த தாயை தப்பா பேசுவாங்கல்ல, அதனால தான் முகத்தை காட்டல.
சார். டேரக்டர் சார், அது மாதிரி டேனியல் பாலாஜி மாதிரி இந்த ஹீரோயின்ஸ் எல்லாமே பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. தானியா ரவிச்சந்திரன் ஆகட்டும், இவங்களாகட்டும், இன்னொரு பொண்ணு அந்த போலீஸ், எல்லாருமே. இது எழுதுகிறப்பே இவங்க இவங்கன்னு பிளான் பண்ணி எழுதுனீங்களா?
இல்லை சார், ஆக்சுவலாக தானிய ரவிச்சந்திரன் கேரக்டர் எழுதும் போதே நான் ஜெயலலிதா அம்மாவை வந்து சைடில் வச்சுட்டேன் சார்.
அவ நம்ம ஜெயலலிதா அம்மாவோட அவங்கள இன்ஸ்பயர் பண்ணாமல் யாருமே இருக்க முடியாது. ஓகே, ஸோ அவங்களோட லுக்லேருந்து எல்லாமே, ஸோ அந்த கேரக்டரைசேஷன் வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரியே இருப்பாங்க, ஃபுல் ஸ்டஃப்டோட. இவங்க மீதி மீதி ஆர்டிஸ்ட் எல்லாருமே, இவங்க வந்து என்கிட்ட நியூ கமர் தான், ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தான் bp one eighty ஆக்சுவலாக. இவங்க இவங்க கூத்துப்பட்டில் பர்ஃபெக்டாக லேர்ன் பண்ணிட்டு தான் வந்தவங்க. ஸோ அதுக்கான டெடிக்கேட்டடாக யார் யார் இருந்தாங்களோ, இப்போ அர்னால்டோட இருக்காங்க பாருங்க டீம், இவங்க எல்லாருமே சினிமாக்காக இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்க தான் சார். நான் அவங்கள மட்டும் தான் சூஸ் பண்ணேன். இன்ஃபேக்ட் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அஞ்சு பேர் இருப்பாங்க. அஞ்சு பேருக்கும் அவங்க கிட்டத்தட்ட ஆறு வருஷமா சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கல. இதுதான் அவங்களுக்கு எல்லாருக்குமே முதல் படம், முதல் ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ், முதல் ப்ரீ ப்ரொடக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே என்னோட தான் சார். இல்லை சார், சார் சாங்ல அது நம்ம மாஸ்டர் சொன்னார், சும்மா ஒரு கிளிம்ஸ்க்கு வாங்க ஜேபி அப்படின்ட்டு, அதனால வந்தோம் சார். இல்லை சார், இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை sir.
Okay sir, stand.
Thank you sir, thank you.